டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் ஒரு அற்புத நேரடி யோக தியான முகாம் நடைபெற உள்ளது. இந்த ஒரு நாள் தியான முகாம் முற்றிலும் இலவசம், எந்த கட்டணமும் கிடையாது. இந்த யோக தியானத்தை நீங்கள் கற்றுக்கொள்வதால் உங்கள் உடலில் உள்ள அத்துணை வியாதிகளும் குணமடையும். உங்கள் மனதில் உள்ள கவலைகள் தீர்ந்து மனம் தெளிவடையும். இந்த இரண்டும் நடந்துவிட்டால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற்று விடுவீர்கள். வாருங்கள், யோக தியான முகாமுக்கு முன்பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் தொண்ணூத்தி ஒன்பது நாற்பத்தி ரெண்டு ஒன்பது இருபத்தி ரெண்டு நானூறுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு ஒரு அருமையான ஆன்மீக உண்மையை இப்ப நான் சொல்ல போறேன். இந்த ஆன்மீக உண்மையை நீங்கள் எந்த விதமான மன குழப்பங்களும் இல்லாமல் தெளிவாக புரிந்து கொண்டால் மிகப்பெரிய ஒரு கேள்விக்கு உங்களுக்கு பதில் கிடைச்சிரும். ஆனா இது உள்ளார்ந்து நீங்க புரிஞ்சுக்கணும். உங்ககிட்ட நான் சொல்ற இந்த ஆறு விஷயத்துல ஏதாவது ஒண்ணு இருக்குதான்னு பாருங்க. அது என்ன தெரியுமா? இனம் புரியாத துக்கம், காரணமில்லாத கவலை, அர்த்தமில்லாத சோர்வு, அடிக்கடி சலிப்புத்தன்மை, அடக்க முடியாத எரிச்சல், என்ன நடந்தாலும் ஒரு அதிருப்தி மற்றும் வெறுமைத்தன்மை. இந்த ஆறு விஷயத்துல உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு இருந்துச்சுன்னா நான் சொல்ற இந்த உண்மையை நீங்க ஏற்றுக்கொள்ளுங்கள். அது என்ன உண்மை அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும். உங்க உடல்ல இருக்கக்கூடிய இந்த ஆன்மாவானது இதற்கு முன்பாக பல பிறவி எடுத்திருக்கும். இந்த ஆன்மா பல நூறு ஆண்டுகளாக பல்வேறு தேசத்தில் வாழ்ந்து திரிந்து அலைந்து இந்த பிறவியில் உங்கள் உடல் எடுத்துள்ளது. இந்த பேருண்மையை புரிந்து கொள்ளுங்கள். இந்த ஆறு விஷயத்துல ஏதாவது ஒண்ணு உங்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய வாழ்க்கையில இருந்துச்சுன்னா உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த ஆன்மாவானது, நான் சொன்னலையா, பல நூறு ஆண்டுகளாக பல்வேறு பிறவிகள் எடுத்திருக்கும்னு. அப்படி எடுத்திருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பிறவியில ஞானத்தன்மை அடைவதற்குண்டான முயற்சியை மேற்கொண்டு யோக தியான பயிற்சிகளை செய்து அதில் முழுமையாக வெற்றி அடையாமல் விட்டுவிட்ட ஆன்மாவாக இருக்கும். இது ஏற்றுக்கொள்வதற்கு உங்களுக்கு சற்று கடினமா தான் இருக்கும். நான் மீண்டும் சொல்றேன், உங்க உடல்ல இருக்கக்கூடிய ஆன்மா பல நூறு ஆண்டுகளாக பல்வேறு உடலில் பல்வேறு தேசங்களில் வாழ்ந்த ஒரு ஆன்மா தான் இப்ப உங்க உடலை எடுத்து இந்த பிறவிக்கு வந்திருக்கு. அப்படி அந்த ஆன்மாவானது இதற்கு முன் தான் எடுத்த பிறவிகளில் இறைநிலையை தேடி, ஞான நிலையை தேடி, யோக மார்க்கத்தையும் தியான மார்க்கத்தையும் கற்றுக்கொண்டு அதில் முழுமை அடையாமல் விட்டிருந்தால் இந்த பிறவியில் நான் சொன்ன இந்த ஆறு அறிகுறியில ஏதாவது ஒரு அறிகுறி உங்களுக்கு எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கும். இப்ப இதை எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிற மார்க்கத்தையும் சொல்றேன். இந்த ஆறு பிரச்சனையும் நீங்கி நீங்க வாழ்க்கையில நிம்மதியா வாழணும், இந்த பிறவியில ஆனந்தமா வாழணும் அப்படின்னு சொன்னா உங்க ஆன்மா ஏற்கனவே ஒரு முயற்சி பண்ணிச்சு இல்லையா? ஞானத்தன்மை அடையணும், இறைவனுடைய தரிசனத்தை பார்க்கணும், மனதை அடக்கணும்னு சொல்லி ஒரு முயற்சி எடுத்திருக்கோம் இல்லையா? அந்த முயற்சியை நீங்கள் இந்த பிறவியில் முடிக்க வேண்டும். இதற்காக நான் சொல்லும் ஒரு மார்க்கம் யோக தியானத்தை கற்றுக்கொள்ளுங்கள். இது ஒரு மிகப்பெரிய ஆன்மீக உண்மை அன்பானவர்களே. விஞ்ஞான அறிவியல் ஒண்ணு இருக்கு, ஆன்மீக அறிவியல் ஒண்ணு இருக்கு. இந்த ஆன்மீக அறிவியல் அப்படிங்கிறது உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஞானத்தையும் உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இறைவனையும் தேடும் அறிவியல் ஆன்மீக அறிவியல். விஞ்ஞான அறிவியல் அப்படிங்கிறது நமக்கு வெளியே இருக்கக்கூடிய விஷயங்களை ஆராய்ச்சி பண்ணி அதுல வெற்றி அடைகிறது. இப்போ நான் சொன்ன இந்த விஷயத்துல ஏதாவது ஒண்ணு இருந்துச்சுன்னா உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஆன்மீகத்தை நீங்க தேடணும். சரி சுவாமி, நானே நிறைய பிரச்சனையோட வாழ்ந்துட்டு இருக்கேன், இப்ப இதுக்கெல்லாம் நான் என்ன பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு குழப்பம் இருந்தா என்னுடைய பதில், வாருங்கள் ஆனந்த யோக தியான முகாமுக்கு. உண்மையாக சொல்லுகின்றேன் அன்பானவர்களே, இந்த பிறவியில நீங்க கொஞ்சம் முயற்சி பண்ணுனா உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இறைத்தன்மையை நீங்கள் அடையாளம் கண்டுகொள்ள முடியும். அப்படி அடையாளம் கண்டுகொண்டால் உங்களது எல்லா விதமான சுமைகளும் நீங்கி எல்லா விதமான குடும்ப கடமைகளையும் நீங்கள் முடித்து விரைவில் இறைவனின் பாதத்தை சரணடையலாம், இறைநிலையை அடையலாம். இந்த ஆடியோவை ஒரு முறைக்கு பல முறை கேளுங்க, அப்பதான் இது உங்களுக்கு புரியும். ஏன்னா உங்கள பல பேருக்கு இந்த விஷயம்லாம் ஒரு புதிய விஷயமா இருக்கும். ஒரு முறைக்கு பல முறை கேளுங்க. ஏன்னா எங்களது குருமார்கள் பல அற்புதமான ஞான விஷயங்களையும் ஞான பயிற்சிகளையும் எங்களுக்கு அருளி எங்களுக்குள்ள அந்த புரிதலை ஏற்படுத்தி நாங்க அந்த மார்க்கத்துல எங்களால் முடிந்த அளவுக்கு இறைப்பணி செய்து கொண்டு மற்றவர்களுக்கும் வழிகாட்டியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில உங்களுக்கு என்னுடைய வழிகாட்டுதல், இந்த ஆறு விஷயத்துல ஏதாவது ஒண்ணு இருந்தா இந்த பிறவியில உங்க ஆன்மாவுக்கு இறைநிலையை அடையக்கூடிய வழியை காட்டுங்கள். எல்லாம் சுபமாக நடக்கும், எல்லாம் மங்களமாக நடக்கும், எல்லாம் ஆனந்தமயமாக உங்களுக்கு இருக்கும் என்பதை இந்த ஆடியோவின் மூலமாக தெரிவித்துக் கொள்கின்றேன். வேறு எந்த சந்தேகம் இருந்தாலும் ஞானத்தை பற்றி, யோகத்தை பற்றி, தியானத்தை பற்றி, ஆன்மீக அறிவியலை பற்றி, உள்ளார்ந்த அறிவியலை பற்றி உங்களுக்கு எந்த கேள்விகள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க அல்லது வாட்ஸ்அப்ல கேளுங்க. நிச்சயமா அதற்கு ஒரு விளக்கத்தை நமது Anandha Anmegam யூடியூப் சேனலில் பதிவிடுகின்றேன். வாருங்கள், ஆனந்த யோக தியானம் கற்றுக்கொள்ள. மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலை சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.